Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சங்கரன்கோவில் பொதுக்கூட்டத்தில் புஷ்பா சினிமா படத்தை சுட்டிக்காட்டி அம்பேத்கர் என்றால் ஃப்ளவர் அல்ல ஃபயர் என பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூலகத்தை திறந்து வைக்க வந்திருந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சிக் கழகம் சார்பில் தியாகி இம்மானுவேல் சேகரனாரின் பிறந்த நாளை அரசு விழாவாக அறிவித்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
யாரை பார்த்தாலும் அண்ணல் அம்பேத்கர் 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 சொல்லி ஒரு ஃபேஷனாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கிறார். அந்த அமைச்சருக்கு நான் ஒன்னே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். நான் அம்பேத்கர் பேர்னு சொல்கிற சொன்னால் உனக்கு வந்து ஃபேஷனா? இந்த ஒரு படம் ஒன்று கூட இப்போ வந்திருக்கு சாமி, இந்த புஷ்பான்னு ஒரு படம் வந்திருக்கு. அம்பேத்கர்னா ஃப்ளவர் இல்லையா, அம்பேத்கர்னா ஃபயரா என்று சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை பார்க்குறேன். உனக்கு அவ்வளோ நக்கல் வந்துருச்சு உனக்கு. மகனுக்கு அண்ணன் அண்ணல் அம்பேத்கரை இன்னைக்கு கொண்டாடக்கூடிய அளவுக்கு எல்லாரும் இன்னைக்கு உயர்த்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? ஒரு அந்த நன்றியை மறக்காமல் இன்றைக்கு முதல் முதலாக இந்த இனத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள்லாம் சேர்ந்து ஒரு விழாவை எடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு கூட்டமாக நம்முடைய பொன் முருகேசனுடைய பெயர் பொறிக்கப்படுகின்ற கூட்டமாக முதன் முதலாக.